ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். The one thing அப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இன்னும் புரியல அப்படின்னா, எல்லாரோடைய சேனல்லையே ராசி பலன் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் மாற்றங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும். அப்போது அந்த ராசிக்கு அந்த கிரகம் ஃபேவராக இருக்கிறதுனால ஒரு காரியம் அது நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், லக்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கரெக்டாக? அப்போது நீங்கள் ஏற்கனவே அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போது ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் லக் சக்ஸஸாக மாறும். அப்போது ஒவ்வொரு மாதமும் அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுனால அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக அந்த சக்ஸஸை பெறலாம். சரியா? அதை தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு ராசி பலன்லேயும் எது எதுலெல்லாம் மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு நடுவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லுவேன். The one thing அதை நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த விஷயமானது வெற்றியை கொடுக்கும். அப்போ மற்ற நேரம் அந்த விஷயம் வெற்றி கொடுக்குமானா இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழிலில் அந்த கிரகம் உனக்கு நன்மையை செஞ்சது அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வேற ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஃபேவராக இருக்கும். சரியா? அடுத்த மாதம் கல்வியில் ஃபேவராக இருக்கும். அப்போது என்னுடைய ராசி பலனில் the one thing அந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். என்னோடய ஜோதிட சொந்தங்கள் நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, இந்த மாதம் நவம்பர் உங்களுக்கு எந்தெந்த வகையில் முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரியத்துக்கும் தன்னம்பிக்கைக்கும் எடுத்துக்காட்டான மேசராசி அன்பர்கள், இந்த மாதம் தர்ம கர்மாதிபதி யோகமானது உங்கள் ராசிக்கு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் குரு வந்து உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயை பார்க்கிறார். அப்போது தன்னம்பிக்கை கூடும். சரியா? ரெண்டாவது, ஏழரை நாட்டு சனியோட தாக்கங்களானது குறைஞ்சி கொஞ்சம் ஃப்ரீ ஆகுவீங்க இந்த மாதத்தில்.
முதல்ல வேலை, அப்புறம் பொருளாதாரத்தை பார்க்கலாம். வேலையில் பதவி உயர்வு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிக அளவில் இருந்துருக்கு. நீங்கள் போயிட்டு ஹெச்ஆர்கிட்டயோ மேனேஜர்கிட்டயோ கேட்கலாம், இப்போ என்னோடய பொசிஷனை வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா, நான் பாருங்கள் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணலாம். சம்பள ஒரு உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் முன்னேற்றமானது அதிக அளவில் காணப்படுது. இந்த மாதம் வந்து ஏதாவது ஒரு வழியில் பணம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு. பொருளாதாரத்தில் ஒரு ஸ்திரம் ஏற்படும். மேஷராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஸ்திரமானது இந்த மாதம் ஏற்படும். சரியா? ரெண்டாவது, நகை வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு. கோல்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறவங்க எல்லாம் இந்த மாதத்தில் மேசராசி அன்பர்கள் வாங்கலாம் தாராளமாக. ஒரு கிராமாக இருக்கட்டும், அரை கிராமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பவுனாக இருக்கட்டும், உங்கள் தகுதிக்கு தகுந்தாப்பில் ஏதாவது ஒரு கோல்டு வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணால் இந்த மாதம் நீங்கள் வாங்கலாம். அது நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் குடும்பத்தில் சந்தோஷமானது இந்த மாதம் அதிக அளவில் இருக்கும். குடும்பத்தோடு உட்காந்து பேசுங்க. நைட் நேரம் ஃபோன்லாம் பார்க்காம எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உண்டான ப்ராப்ளம்ஸை கேளுங்க. ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது சிரித்து பேசுங்க. நைட்டு ஒரு நேரமாச்சும் எல்லோரும் ஃபோன் பார்க்காம எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. அது அமையும். அப்புறம் திருமணம், காதல். திருமணத்தை பார்த்தோம் அப்படின்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதம் கல்யாண பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு. கல்யாணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவி இடையே உண்டான அந்யூன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு. ஏன் அப்படின்னா சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல ஆட்சி பெறுறார் துலா ராசியில். 7 அப்படின்னா கலத்திரஸ்தானம், 7னா மனைவி, 7னா நண்பன், 7னா பார்ட்னர்ஷிப், பங்குதாரர். சரியா? அப்போது கணவன் மனைவி இடையே உண்டான அந்யூன்யமானது அதிக அளவில் இருந்துருக்கு. காதல் உறவுகளுக்கு பிரேக்கப் ஆன காதல் ஜோடிகள்லாம் மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு.
வீடு சேஞ்ச் பண்ணுறது இல்லைன்னா வீடை ரெனோவேஷன் பண்ணுறது இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. வெஹிக்கிள் ஏதாவது வாங்கணும்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதம் அதுக்கு கரெக்டான நேரமாக அமையும். அது இல்லாமல் பெண்களுக்கு தாய் வழி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது பாக்கி இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டமானது அதுக்கு உரிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு வந்து சேரும், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல். பெண்களுக்கு தாய் வழியிலேருந்து நன்மைகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் அதிக உழைப்பின் காரணமாக டயர்ட் ஆவீங்க. அதனால் அப்பப்போ எப்பப்பெல்லாம் பிரேக் எடுக்கணுமோ பிரேக் எடுத்துக்கங்க. எவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுதோ ஒரு 8 ஹவர்ஸ் ஆச்சு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சரியான ஃபுட்டு எடுத்துக்கங்க. உடல் நலத்தில் கவனம் தேவை இந்த மாதம் உங்களுக்கு. 9ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால தந்தையோட ஆசீர்வாதம் முழுமையாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக இருக்கும். எந்த வேண்டுதல் வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வைக்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு அது முழுமையாக நிறைவேறும். நம்ம சேனலோட ஸ்பெஷல் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம், the one thing, இந்த மாதம் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால மேசராசி என்பர்கள் தொழிலில் கான்சன்ட்ரேஷன் அதிக அளவில் வைக்கலாம். தொழிலில் முன்னேற்றமானது அதிக அளவில் காணப்பட்டுருக்கு. இந்த மாதம் தொழில் முன்னேற்றம் அதிக அளவில் நடக்கும். ஏதாவது ஒரு பெரிய டீல் வந்து சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு பெரிய அக்ரிமெண்ட் தொழில் சம்மந்தமாக போடுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். பெரிய பணம் வந்து திடீர்னு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு. திடீர் பணம் வருவாய் அதிக அளவில் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் அமையும். பெரிய அக்ரிமெண்ட் ஏதாவது போடுறதா இருந்தால் இந்த மாதம் தாராளமாக போடலாம். நியூ பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் ஓப்பன் பண்ணலாம். இதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டியது. இதில் நீங்கள் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை போடும்போது ப்ளஸ் கிரக நிலைகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் அதில் வெற்றியை காணலாம். நன்றி.